Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் ஒரு அறுவடை தாங்க பார்க்க போகிறோம். ஸோ எப்போவுமே நம்ம தான் அறுவடை பண்ணுவோம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டை வர வச்சுருந்தேன். ஆமாங்க, என்னோடய ஃப்ரெண்டு கவிதா தான் இன்றைக்கி எல்லா அறுவடையுமே பண்ண போகிறாங்க. எப்படி அறுவடை பண்ணுறோம், என்னெல்லாம் அறுவடை பண்ணுறோம், வெயிட் பண்ணி பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கிராமப்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு தனியாக மருந்து தனியாக சாப்பிட்றத விட்டுட்டு உணவே மருந்து அப்படிங்கிற மாதிரி சாப்பாட்டில் அன்றாடம் ஒரு கீரையோ ஒரு மூலிகையோ எதையோ ஒன்று அப்படி சேர்த்துக்கிறது வழக்கம். ஸோ நம்ம ட்ரெடிஷ்னலாக முன்னோர்கள் கடைப்பிடிச்சு வந்ததை என்னெல்லாம் வந்து துவையலாக சாப்பிட்லாம், இல்லை குழம்பா சாப்பிட்லாம், எப்படி சாப்பிட்லாம் அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்ச வகையில் ஒன்று ரெண்டு நம்ம அப்பப்போ சேர்த்துட்டு தான் இருப்போம். அந்த வகையில் நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிறது பிரண்டை துவையல். பிரண்டை வந்து நம்ம தேடி போக தான் லேட் ஆகும், இல்லை தேடி போய் கிடைக்கலன்னா சாப்பிட்றது தடையாகும் அப்படின்றதுனால நான் வீட்டுக்கிட்டேயே கொண்டாந்து வச்சுட்டேன். கவிதா அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாளாகவே அந்த முட்டிக்கால் முழங்கால் சொல்லுவோம் இல்லையா, முழங்கால் வலி இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஸோ அவங்க வீட்லேயும் பிரண்டை இருக்குது, சரியானபடி துளிர் இல்லை அப்படிங்கிறதுனால பிரண்டை இருக்கா அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நிறைய இருக்குது, வாங்க அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வர வச்சுருந்தேன். இன்றைக்கி மெயினான ஒரு அறுவடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரண்டையாக தான் இருக்க போகுது. ஸோ நம்ம வீட்டு தோட்டத்தில் இவ்வளோ பிரண்டை இருந்துச்சா அப்படிங்கிறது எனக்கே அறுவடை பண்ணி முடித்த அப்புறம் தான் தெரிஞ்சுது. நம்ம எடுத்துகிட்டு போன தட்டே பத்தாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி. சரி, இது வந்து ரெண்டு மூணு குடும்பத்துக்கு சேர்த்தே அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம செடியில் இருந்த புதுசாக வந்த புது வரவுகள் அத்தனை பேரையும் கிள்ளி எடுத்துட்டோம். ஆமாங்க, மழை வந்ததுமே பார்த்திங்க அப்படின்னா அதிகப்படியான துளிர் வந்துருந்துச்சு. துளிரோட சேர்த்து பூவுமே வந்துருந்துச்சு. பூவை வந்து சாப்பிட்லாமா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு தான் பறித்தோம். பூவையுமே வந்து நம்ம துவையலில் சேர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா உருட்டு பிரண்டை வச்சுருந்தோம். அந்த உருட்டு பிரண்டையிலையுமே வந்து ஒரு நாலஞ்சு துளிர் இருந்தது. அதையுமே வந்து நான் பறி பறித்து எடுத்துக்கிட்டேன். நம்மளோட பிரண்டை செடி பார்த்திங்க அப்படின்னா ஒரு அதோட அதை பற்றின ஒரு ஸ்டோரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம நம்ம இன்னொரு இடத்துல இருந்து துவையலுக்காக பறிச்சுட்டு வந்த பிரண்டையை சும்மா நட்டு விட்டது தான். அது அதுக்கு ஏற்ற மாதிரி பக்கத்துலேயே வந்து நொணாக்கன்று முளைச்சிருந்தது. சரி, அந்த நொணா மரத்தை வெட்ட வேணாம், அப்படியே அதுலேயே ஏற்றி விட்டுடலாம் நம்ம பிரண்டை கொடியன்னு சொல்லி ஏற்றி விட்டது. நொணா மரமும் பெருசாகிடுச்சு, நம்மளோட பிரண்டையோட வளர்ச்சியுமே ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஏற்கனவே நான் வந்து பிரண்டை அறுவடை பண்ணும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த செடி என்னது, கள்ளி செடி மாதிரி இருக்கே அது என்னது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, அது ஒரு வகையான கள்ளி. இது வந்து மலை பிரதேசங்களில் இருக்கக்கூடியது. கொல்லிமலை போகும்பொழுது அங்கேருந்து சின்னதாக ஒரு நம்ம கற்றாழை மாதிரி சின்ன வேராக எடுத்துகிட்டு வந்து வச்சது தான் இவ்வளோ பெருசாக இருக்குது. ஆனால் இது எதுக்கு என்ன யூஸ் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இருந்தாலுமே மலை பிரதேசங்கள் இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து மூலிகை நிறைந்தவையாக இருக்கும், அதில் ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்கும் அப்படின்னு நினச்சி நம்மளுமே வச்சுட்ருக்கோம். அதை பற்றின ஸ்பெஷல் எதுவுமே எனக்கு தெரியலங்க, நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம பிரண்டை செடியிலேருந்து நிறைய பிரண்டைகளை அறுவடை பண்ணுறதை நீங்களே பார்க்கலாம். நிறைய துளிர் வந்துருந்துச்சு, சின்னதாகவும் இருந்தது, நல்ல நீள நீளமான பிஞ்சுகளும் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ நீளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழத்துக்கு மேலேயே கூட புதுசாக வந்த துளிர்கள் இருந்துச்சு. ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே பறிச்சாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் புதுசு புதுசாக திரும்ப வந்து வளரும். ஸோ நம்ம இதை அப்படியே நம்ம வந்து வந்திருக்கக்கூடிய அந்த துளிரை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து நாளடைவில் அப்படியே முத்தி தான் போகும். அதனால புதுசாக வந்திருக்குது ஒரு கணுவாக இருந்தால் கூட அதை நம்ம கிள்ளி எடுத்துடணும். அப்படி பறிக்க பறிக்க தான் புதுசாக நிறைய துளிர்கள் வரும். நான் இப்போ கொஞ்ச நாளாக வந்து அதை கவனிக்காமல் விட்டுட்டேன். தண்ணி விடுறதெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம வீட்டு தோட்டமுமே வந்து எதுவுமே காய்கறி எல்லாம் ஒன்றுமே அறுவடைக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இப்போ தான் புதுசாக வந்து ஒரு தோட்டம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி அது கொஞ்சம் உழவு ஓட்டி சரி பண்ணி தர சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்மளோட காய்கறி தோட்டம் எப்படி நம்ம ஊன போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்க கூட நான் கட்டாயமாக ஷேர் பண்ணுறேன்.
என்னென்ன விதைகள்
இப்போது நம்ம பிரண்டை செடியிலேருந்து எல்லா பிரண்டைகளையுமே பறித்து முடிச்சிட்டோம். கடைசி ஸ்டேஜில் இருந்துகிட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலுமே பார்க்க பார்க்க இன்னும் நிறைய துளிர்கள் இருக்க மாதிரியே தான் நமக்கு கண்ணுக்கு தெரியுது. அதிலிருந்தும் கொஞ்சம் முத்தின மாதிரியான தண்டுகளையும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டாங்க. போயிட்டு நடவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பிரண்டை அறுவடையை பார்த்துருப்பீங்க. நம்மளோட தட்டே தாங்காத அளவுக்கு அவ்வளோ பிரண்டை இருந்தது. எனக்கு பார்க்குறதுக்கே ஆசையாக இருந்துச்சு. இது ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலிக்காக சேர்த்து நாங்கள் பறிச்சிட்டோம். அடுத்ததாக நம்ம சோளக்கொல்லையில் சோளக்கருது தான் நம்ம வந்து பறிக்க போகிறோம். சோளக்கருதுமே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் முத்துன ஸ்டேஜ் ஆயிடுச்சு. ஸோ அதுலேயுமே பார்த்து பார்த்து கொஞ்சம் ஒன்று ரெண்டு பிஞ்சு கருதுகளாக தான் பறித்தோம். ஸோ ரொம்ப சின்னதாக இருந்த கருதுகள் எல்லாமே அந்தளவுக்கு முத்தலை, லேட்டாக வந்த கருதுகள் எல்லாமே முத்தலை, கரெக்டான சமயத்தில் வந்த கருதுகள் எல்லாமே முத்திருச்சு. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனித்து தான் வந்து மேலே உள்ள மடல் வந்து கொஞ்சம் பச்சையாக இருக்கிற மாதிரி தான் நம்ம பறித்தோம். அதுலேயுமே முழு திருப்தியாக இல்லை, கொஞ்சம் மொன்று சாப்பிட்ற அளவுக்கு தான். அதாவது அந்த பால் கருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்டேஜை தாண்டிருச்சு. இருந்தாலுமே பரவாயில்ல, இது இதை விட்டுட்டோம் அப்படின்னாலுமே இனிமேல் வந்து கருதாக விற்க முடியாது. அடுத்து நம்ம எப்போ வை வைக்க போகிறோம் பயிர் அப்படின்றது தெரியல. அதனாலையுமே கொஞ்சம் சேர்த்தே பறிச்சுக்கிட்டோம். இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வீட்டுக்காக சேர்த்து தான் நம்ம வந்து சோளக்கருதுமே பறித்தோம். நாம் நிறைய டைம் வந்து சோளக்கருது பறித்து பறித்து அவிச்சு சாப்பிட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்குமே வந்து நிறைய பேர் கேட்டவங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம சோளக்கருது எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம். இது கிடைக்காத ஏரியாவில் இருக்கக்கூடியவங்களுக்குமே வந்து நம்ம ஃப்ரெண்டுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் நமக்கு தெரியுதோ அவங்கெல்லாம் வந்து யாரெல்லாம் வந்து இஷ்டப்படுவாங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்து எல்லாருக்குமே வந்து நம்ம சோளம் அவிக்கிறதுக்காக கொடுத்துருந்தோம். எங்கள் ஃபேமிலியிலுமே பார்த்திங்க அப்படின்னா சோளக்கருது அவிச்சோம் அப்படின்னா நைட்டு சாப்பாடே கட் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து சோளக்கருது பிடிக்கும். ஸோ ஈவினிங் டைம் போல் அவிச்சோம் அப்படின்னா ஸோ எல்லாருமே ஒரு நாலு கருது போல் சாப்பிட்டாங்கன்னா ஃபுல்லாகிடும் வயிறு. ஸோ நைட்டு சாப்பாடு வேணாம் அப்படின்ற அளவுக்கு சாப்பிட்ருவாங்க. அந்தளவுக்கு இஷ்டப்படும். குழந்தைங்களுமே வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். அதனால நம்ம வீட்டில் பயிர் வச்சிருக்கோமோ இல்லையோ, நம்ம போகிற இடங்களில் கருது விற்கும் இல்லையா, அங்கேருந்தே நம்ம வந்து கருது விலைக்கு வாங்கிட்டு வந்து நம்ம அவிச்சிருவோம். ஸோ எந்த டைமில் என்ன சாப்பிடணும்னு தோணுதோ, காசு தாங்க செலவாக சாப்பிட்றாங்க இல்லையா, அதெல்லாம் தடுக்கிறதுக்கு இது மாதிரி கிழங்கு, சோளம், நிலக்கடலை இது மாதிரி விஷயங்களை நம்ம அவிச்சு கொடுத்து பயிர் பழக்கிட்டோம் அப்படின்னா பிள்ளைங்களுமே வந்து இந்த ஜங்க் ஃபுட்டை சுத்தமாக மறந்துடுவாங்க.
ஜங்க் ஃபுட்லாம்.
ஸோ நான் அப்படி தான் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக வந்து பயிறு, சுண்டல், இது மாதிரி நிலக்கடலை இது எல்லாமே வந்து நான் வந்து வேக வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்பப்போ கிடைக்கிற டைமிங்கில் சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய மரவள்ளி கிழங்கு, இது மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்து பழக்கிட்டு இருக்கேன். அடுத்ததாக சோளம் அறுவடையுமே முடிஞ்சுது. சாத்துக்குடி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். சாத்துக்குடியுமே வேணாம், வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மழை பெய்ய மழை சீசனாக இருக்குது, அதையுமே வந்து அதிகமாக சாப்பிட முடியல, பிள்ளைங்களுக்கு சளி பிடிச்சிக்குது, அதனால் வேணான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நம்ம சாத்துக்குடி பறிக்கலை. நல்லா வந்து முத்தி போன பழங்களுமே வந்து ம சாத்துக்குடி மரத்தில் நிறைய இருந்துச்சு. சரி, அது அப்புறமா நம்ம பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வாங்க என்னென்னலாம் நம்ம வந்து அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத மொத்தமாக உட்காந்து பார்த்துடலாம். ஸோ அப்படியே வந்து நம்ம நிறைய பழைய கதைகள்லாம் பேசிட்டு சூப்பராக வந்து நம்ம ஜாலியாக நிற்கி அறுவடை முடிச்சிட்டோம். வர வழியிலேயே வந்து முடக்கத்தான் இருந்துச்சு. முடக்கத்தான், அப்புறம் வந்து வல்லாரைக்கீரை, இதெல்லாமே கொஞ்சம் இருந்ததை பறிச்சுக்கிட்டோம். அப்புறம் கொய்யா மரத்தில் ஒரு நாலஞ்சு கொய்யா மாதிரி இருந்தது, அதையுமே வந்து நம்ம பறிச்சுட்டோம். கொஞ்சம் காயாக செங்காயாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதையுமே நம்ம வந்து பறித்து எடுத்துக்கிட்டோம். நம்ம மொத்தமாக அறுவடை பண்ணியிருந்தது எல்லாமே வந்து இப்போ பேக் பண்ணி அண்ணிட்ட தான் கொடுத்து அனுப்ப போகிறோம். அறுவடை எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டு நல்லா மரத்தடியில் ஒரு கட்டில் போட்டு சூப்பராக உட்காந்தாச்சு. ஸோ இது மாதிரி ஒரு டைமிங் வந்து எனக்கு ரொம்ப நாளாக வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த லீவ் டேஸில், இந்த குவார்டர்லி லீவ் டேஸில் நல்லா வந்து என்ஜாய் பண்ணோம் பசங்க கூடவே சேர்ந்து. இந்த மாதிரி வயலை சுற்றி பார்த்துட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இல்லாமல் இங்கேயும் அங்கேயும் கடந்து அலைஞ்சிட்டு இருக்கிறது எனக்கே ரொம்ப போராக இருக்குது. எப்படா இந்த வருஷம் முடியும் அப்படின்ற மாதிரி நானே வந்து எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ பசங்க எப்படியோ தெரியலங்க, ஆனால் எனக்கு சுத்தமாக வந்து இது மாதிரி அலைச்சல் வந்து சுத்தமாகவே ஒத்துக்கல.
ரொம்பவே
பரபரப்பாக போயிட்டு இருந்த லைஃப் பார்த்திங்க அப்படின்னா திடீர்னு சடனாக ஸ்டாப் ஆனது மாதிரி நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் இந்த குவார்டர்லி லீவு. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தலைமலை போனது, அப்புறம் இந்த ஆயுத பூஜை கொண்டாடினது, அப்புறம் புரட்டாசி சனிக்கிழமை, இது எல்லாமே சேர்த்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக எனக்கு கிடச்சிது. ஸோ இந்த லைஃபுக்காக தான் எல்லாருமே ஏங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத என்னால் இப்போ உணர முடியுது. நம்ம பறிச்சுட்டு வந்த காய்கறிகள் எல்லாமே வந்து இப்போ பேக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதுக்குட்டி பார்த்திங்க அப்படின்னா நம்ம பறிச்சுட்டு வந்த கொய்யாக்காலாம் ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்பவே செங்காயாக இருந்தது அப்படிங்க காட்டியும் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. பழத்தை காட்டிலும் செங்காய் நல்ல ஒரு இனிப்பாக இருந்தது. அதனாலேயே என்னவோ தெரியல, அவன் ஒன்று ஒன்றா எடுத்து எல்லாத்தையுமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நம்ம வீட்டில் பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொய்யாக்காய் சாப்பிட்ற ஒரே ஆள் நம்ம ஆதுக்குட்டி தான். நான் அங்கே திருக்கானூர்பேட்டில் இருக்கும்போதும் சரி, அம்மா டெய்லி கேட்பான், கொய்யாக்காய் பறிச்சுட்டு வந்தியா, கொய்யாக்காய் பறிச்சுட்டு வந்தியான்னு. அவனுக்காகவே நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு லேட்டாக ஆனால் கூட பரவாயில்லன்னு சொல்லி குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு நாலு கொய்யாக்காவை பறிச்சுட்டு அவசர அவசரமாக வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஓடுவேன். ஸோ அந்தளவுக்கு அவனுக்கு வந்து கொய்யாக்காய் ரொம்ப இஷ்டம். நிறைய சாப்பிட்ருக்கான் அந்த தடவை. அதுவும் இந்த தடவை காய்ச்ச கொய்யாக்காய் என்னன்னு தெரியல, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்தது. லாஸ்ட் டைமில் நிறைய காய்ச்சி குலுங்கும் சப்புன்னு இருக்கும். ஆனால் இந்த தடவை டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. இந்த அறுவடை பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்டு கவிதா அறுவடை பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் நம்ம தோட்டத்தில் வந்து அறுவடை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் வந்து என்னை கான்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம தோட்டத்துக்கு நான் வரவழைச்சி உங்களை உங்கள் கையாலே அறுவடை பண்ணுறேன். ஸோ நீங்கள் அறுவடை பண்ணுற அத்தனையும் உங்களுக்கு தான், நீங்களே எடுத்துகிட்டு போகலாம். ஆமாங்க, நிஜமாக தான் சொல்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கும் இது மாதிரி தோட்டத்துலலாம் வந்து அறுவடை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவிக்கலாம். இப்போது இந்த அறுவடை எல்லாமே முடிஞ்சுது. எங்களோட அறுவடை எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிட்டு போகணும்.
இந்த வீடியோ அவ்வளோதான். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Sasi. Tata, bye, see you.
சாப்பிடலாம்.
போனோடனே வதக்கி அரைச்சி இது போட்டு சாப்பிட்றது தான் வேலை.
போட்டு சாப்பிட்றது. ம். ஆ, அப்போ வேறு எதுவும் வைக்கலனாக்கா.
முட்டு வலிகள் சரியாகுமா?
ஆமாம் ஆமாம், சரியாயிரும். முடக்கத்தானும் சரியாயிரும். நைட்டுக்கு வேணால் போனோடனே ஒரு டம்ளர் அரிசி ஊற போட்டுருங்க. கீரை ஆஞ்சிங்கன்னா நைட்டுக்கு.
செஃப் வெங்கட் சொன்னார், ஓவர் வெயிட்னால முட்டு வலி வந்துருச்சாம் அவருக்கு.
ம் ம். <laughs>
யாரோ சொல்லி ஒரே மாசத்துலயே நாலஞ்சு தடவை சாப்பிட்டாராம்.
ம் ம்.
சுத்தமாவே வலி இல்லையாம். நான் வந்ததுக்கப்புறம் வைத்தியம் பார்த்தேன், நீங்க இப்பயே பார்த்துக்கங்க, வரவே வராது அப்படின்னாரு.
பார்த்துங்க, நல்லதுதான். வெயிட் ஏற ஏற உங்களுக்கு அது எல்லாமே முழங்கால்ல தான்.
நாலு நாளாக நினச்சிட்டே இருந்தேன், பிரண்டை போய் பறிச்சுட்டு வந்து சா சமைச்சிருவோம் சமைச்சிருவோம்.
ம்.
அப்புறம் நேத்தான் கோயிலுக்கு போயிட்டோம். அப்புறம் அப்புறம் அமாவாசை வேலை, அந்த வேலை இந்த வேலைன்னு வர முடியல. எனக்கு ஒரு தடவை ராஜி அரைச்சி கொடுத்துச்சு.
ஆ.